ஓம் நம சிவாய. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வசந்த பஞ்சமி தினம் வாராகி வழிபாடு பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது அமாவாசை திதியிலிருந்து ஐந்தாவது திதி தான் பஞ்சமி திதி. பஞ்சமி திதி அதாவது தேய்பிறையாக இருக்கட்டும் வளர்பிறையாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், பஞ்சமின்னு சொன்னாலே அன்னைக்கு வாராகி வழிபாடு கண்டிப்பாக பண்ணணுங்க. ஒன்றுமே இல்லாட்டி எங்களுக்கு எந்த ஃபார்மாலிட்டியும் தெரியாது, ஒன்றுமே இது கிடையாது. நமக்கு அன்னைக்கெல்லாம் அந்த தினமே நம்ம மறந்து போயிட்டோம். நேராக போய் சாமி ரூமில் ஏற்கனவே ஒரு தீபம் நம்ம கொளுத்திருப்போம். அந்த தீபத்தையே நீங்கள் உங்கள் வாராகியை நினச்சிட்டு, அம்மா தாயே என்கிட்ட எந்த பூஜை முறைகள் எனக்கு எதுவுமே தெரியாது, ஆத்மார்த்தமாக என்னுடைய பிரச்சனை இதுதான், நீ தீர்த்து வைமான்னு மட்டும் இந்த பஞ்சமி தினம் அன்னைக்கு மட்டும் நீங்கள் அப்படி செஞ்சு பாருங்களேன். உங்களுடைய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே அந்த வாராகி தாய் வந்து தீக்கிறதுக்காக உங்கள் வீட்டு வாசலில் வந்து நிற்பாங்கங்கிறது ஒரு ஐதீகம். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தாய். அந்த தாயுடைய பஞ்சமி வழிபாட்டு தினத்தன்னைக்கு நம்ம பணவரவை வந்து எப்படி தரத்துக்கூடிய அந்த வழிபாட்டு முறைகள் பற்றி இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைக்கி அது இல்லாமல் ஷியாமலா நவராத்திரியோட வசந்த பஞ்சமி. என்ன அந்த ஷ ஷியாமலா நவராத்திரியின் வசந்த பஞ்சமின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊர்லலாம் வந்து இந்த நவராத்திரி அன்னைக்கு சவர சரஸ்வதி பூஜை பண்ணுவோமா இல்லைங்களா? அப்போ எழுத்துக்கு உட்கார வச்சு நம்ம அன்னைக்கு கல்வி சம்மந்தப்பட்ட எல்லா இதுவுமே நம்ம எடுத்தால் வெற்றி கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி வட இந்தியாவில் இந்த வசந்த பஞ்சமி தினம்ங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். அப்போ வந்து கல்வியாக இருக்கட்டும், அவங்க அந்த குழந்தைங்களோட படிப்பு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு முயற்சிகள் எடுத்தாலுமே அவங்க அந்த பூஜைகள் எல்லாம் அன்றைக்கி ரொம்ப விசேஷமாக பண்ணுவாங்க. அப்பேற்பட்ட இந்த தினத்தில் நீங்கள் மாலை நேரத்தில் பசங்களாம் ஸ்கூல் விட்டு வந்தவுடனே சின்ன ஒரு சர சரஸ்வதியோட ஒரு எளிய ஸ்லோகம், சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தே பௌதுமே சதா, இந்த சின்ன ஸ்லோகத்தை பசங்க வாயால் சொல்ல வச்சு, ரொம்ப சின்ன குழந்தையா இருக்குது பிள்ளைங்களுக்கு சொல்ல முடியாதுன்னு சொன்னால் கூட அவங்க காதில் விழுகிற மாதிரி நீங்கள் இந்த ஸ்லோகத்தை சொல்லி ஒரு சாமி மட்டும் கும்பிட வச்சு பாருங்களேன். எப்பேற்பட்ட குழந்தையும் நல்ல கல்வியை, அவங்களுடைய கல்வி சம்மந்தப்பட்ட எந்த ஒரு இதுவுமே கண்டிப்பாக முன்னேற்றம் ஏற்படுங்கிறது ஒரு ஐதீகம். இன்றைக்கி சாயங்காலம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம வசந்த பஞ்சமியோட வாராகி வழிபாடு பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டால், வாராகி அன்னை முன்னாடி உங்ககிட்ட ஃபோட்டோ இருக்கலாம். அப்படி ஃபோட்டோ இல்லாட்டி அந்த தீபத்தை நம்ம வந்து வாராகி அன்னையாக நம்ம நீங்கள் நினச்சிக்கலாம். ஒரு ஐந்து முகம் கொண்ட ஒரு தீபம் ஒன்று ஏற்றுங்க. எங்ககிட்ட அப்படிப்பட்ட விளக்கெல்லாம் இல்லைங்க, குத்து விளக்கு மாதிரி இருக்குன்னா குத்து விளக்கில் நம்ம அஞ்சு திரி மாதிரி போட்டு அதுதான் ஐந்து முகம். அப்படி நல்லெண்ணெய் இல்லாட்டி நெய் விட்டு ஒரு தீபம் மட்டும் ஒன்று ஏற்றிக்கோங்க. உங்ககிட்ட என்ன மலர் இருக்கோ அந்த மலர், அப்படி இல்லாட்டி ஒரு செவ்வரளி மலர், இல்லாட்டி ஒரு செம்பருத்தி. செம்பருத்தி செடி இப்போ மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயும் வச்சுருக்காங்க. செம்பருத்தி பூ ஏதாவது ஒன்று வச்சுட்டு சுவாமிக்கு நிவேதனமாக மாதுளம்பழம் வைக்கலாம், இல்லாட்டி வந்து சக்கரவள்ளி கிழங்கு வைக்கலாம், இல்லாட்டி பனங்கிழங்கு, உருளைக்கிழங்கு, என்ன கிழங்கு வகைகளை எது வேணாலும் வச்சுக்கலாம். அது மாதிரி எதுவுமே இல்லைங்க, வெறும் ட்ரை ஃப்ரூட்ஸாக இருந்தாலும் கூட பரவாயில்ல. உங்கள் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ எளிமையான சின்ன ஒரு பூஜை தான் பண்ணிவிட்டு ஒரே ஒரு வெத்தலை மட்டும் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஐந்து ரூபாய் காயின், ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, சின்னதாக ஒரு பச்சை கற்பூரம், இவ்வளோதாங்க. ஒரு ஒரே ஒரு வெற்றிலை, ஒரு ஐந்து ரூபாய் காயின், அப்புறம் ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், இவ்வளோதான். இது எல்லாத்தையுமே நீங்கள் அப்படியே ஒரு சின்ன பொட்டலமாக கட்டி ஒரு முடிச்சு மாதிரி போட்டு சுவாமியோட பாதத்தில் நீங்கள் வச்சுருங்க. இல்லாட்டி தீபம் முன்னாடி நீங்கள் வச்சுருங்க. ஆத்மார்த்தமாக உங்களுடைய என்ன பிரச்சனைகள், குடும்பத்து பிரச்சனைகள், குழந்தைங்க படிப்பு, ஹஸ்பண்ட் வேலை, இல்லாட்டி உங்களுடைய ஒரு ஆஃபீஸ் ப்ரொமோஷன், எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலுமே கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள், இல்லை மனசுக்குள்ளே ஒரு சிலருக்கு உள்ளுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க, வெளியில் சொல்லவே முடியாது. அது மாதிரி என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் எல்லாத்தையுமே சொல்லி எங்கள் குடும்பங்களுடைய குறிப்பாக நம்ம இந்த இந்த பூஜை பண்ணுறதே பண வரவுக்காக தான். எங்களுடைய குடும்பத்துக்கு நல்ல பண வரவு வரணும், ஐஸ்வர்யம் வரணும்னு சொல்லிட்டு நல்ல ப்ரேயர் பண்ணிவிட்டு அந்த பொட்டலத்தை எடுத்து உங்களுடைய கேஷ் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, வீடு வீட்டில் கேஷ் பாக்ஸில் அந்த இடத்துல வச்சுருங்க. ஒன்று நீங்கள் வீடு இது மாதிரி பண்ணுறதா இருந்தால் கேஷ் பாக்ஸில் வச்சிடலாம். இல்லைங்க நாங்கள் ஒரு ஆஃபீஸ் மாதிரி பண்ணுறோம், ஒரு உமன் என்டர்பிரைனராக இருக்கேன், இல்லாட்டி ஹஸ்பண்ட் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாருன்னு கேட்டால் அவங்களுடைய மேஜர் ட்ராயரில் வச்சிடலாம். இதை அப்பப்போ எடுத்து மாற்றணுங்கிற அவசியம் இல்லைங்க. அடுத்த பஞ்சமி திதிக்கு இதே மாதிரி நீங்கள் சின்ன ஒரு வழிபாட்டை பண்ணி இப்போ ஒரு பூஜை பண்ணி இந்த வெத்தலை இந்த காஞ்சி இந்த பொருட்கள் எல்லாமே காஞ்சிருக்கும், அதை வந்து கால்படாத இடத்துல போட்டுட்டு திருப்பி நம்ம ஒன்று மாற்றிடலாம். இவ்வளோதாங்க, சின்ன ஒரு எளிய பரிகாரம் தான். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் இது இந்த மாதிரி வாராகி வழிபாடை நம்ம தொடர்ச்சியாக ஒவ்வொரு பஞ்சமி திதி அன்றைக்கி நம்ம பண்ண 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 குடும்பத்தில் ஒரு பண வரவாக இருக்கட்டும், ஒரு அபி ஒரு ஐஸ்வர்யம், ஒரு மங்கள காரியங்கள், இது எல்லாமே நிச்சயம் நடக்குங்கிறது ஒரு ஐதீகம். நன்றி.